ನಮಸ್ಕಾರ ತಮಗೆ ಓಟ್ ಸುತ್ತ ಮೆಣಸಿಯ ರಾಜ್ ಬಾಲ ತಿರುಮಣ ಮಂಡಲ ಸೇರ್ತ ಎರಡು ಅವೀನು ಅವರ ಸೌರಾಷ್ಟ್ರ ಚೇಂಬರ್ ಆಫ್ ಕಾಮರ್ಸ್ ಅವೀನು ಚಲಗರ್ಯ ವರ್ತಕ ಕಣ್ಕಾಚಿ ಚಲ್ಲೇ ಸೇರ್ತ ಚೊಕಟ್ ಸವ ಸೂಪರ್ ಕಂಡು ಮೊಟ್ಟ ಕಂಡು ಬ್ಯಾನರ್ ತಗುರ ಹಾಸಿ ಎರಡು ಸವದ ಜೈಲಿಗೆ ಬಿರಸಿ ಬರ್ತಾಡು ಸಿ ಬ್ಯಾನರ್ ಒಂದು ತೊಗ್ರ ಅವ ಬಿದ್ದಾಜಿನೂ ಇಲ್ಲ ಹೇಗಿ ಅವೀನು ಬೀಳ್ ಹಸವ ನಮ್ಗೆ ದರರಿ ಸವೋ ಅವರ ಗಣೇಶ್ ತಟ್ಟರ್ ಸಿಗ್ನಲ್ ಸೇತ ಇಲ್ಲ ಸಿಗ್ನಲ್ ಜೋಳು ಸೆಲ್ಲ ಸೇರ್ತೆ ಫೋನ ಸೇ ಇಲ್ಲ ಬಿತ್ತರ್ ಮೂಗಮತ್ತ ಸಿಂಗ ಅವ

திகவ ஜாதுக்கு எல்லா வீணும் வேதவள்ளி ஹாலிடேஸ் ஜா வி சீதாராம் ஜுவல்லர்ஸ்ஸு திக ஜாத என்னென்ன ஃபர்னிச்சர் அங்கிடி திகழ் ஜாதுக்கு ஏடை வீணும் இல்லை கையல் அக்ரோ ஃப்ரூட்ஸ் என்ன பூரா நல்லா தோல் ராசி இல்லை வி யோன் அண்டு வேத் அப்படின்னா மெகா ஆயுர்வேதம் மற்றும் இயற்கை மருத்துவம் ஏனாவில் இல்லை பெயிசு என்ன பூரா சீல ராசி டாக்டர் மலா ராசி எங்கள் ஜோதி மேவில் ஆயுர்வேதம் முகத ஸ்கே வீணும் அந்த மேவிக்கு ஆய் ஓவர் மினி கலருவாய் இதை அடுத்து டைமண்டு இடவி கல்வாய் டைமண்ட் ஷாப்ஸு இது ஜாதவீணும் இல்லை அக்ரோ ப்ராடக்ட்ஸு கயல் இல்லை ஜாதவா வீணும் உள்ள ஏஷாவா குரூ டெக்னாலஜிஸ் மினும் இல்லை எகே உண்ட சொல்றாசி ஏ ஜாதா வேணும் எல்ஐசி ஏஷாவா ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்டார் ஹெல்த் எப்பராக என்ன சொல்றாசி இடையே டிஸ்கஸ் கெல்லுவாயி

திவாளி குச்சி வீணும் ஜுக்கு ஆஃபர் தைராச்சு ஸோ துமி திவெளிக்கு கடத்த முதல்ல ரேவதியும் காய் காய் சேர்த்த மனதை இவர் கடல்லிடி தெரிஞ்சதாகவும் திவெளி தான் நடத்தி ஏதோ எனக்கு ஆனால் ஜு ஆஃபர் நான் தைரியானு என்ன அபின் எங்கேயே ஸ்பெஷலிஸ்ட் வீணும் யூனிஃபார்ம் ஸ்கூல் யூனிஃபார்ம் கூட ஸ்பெஷலிஸ்ட் தேஜாதான் ரெடிமேட் ஷர்ட்டு ரெடிமேட் பேண்ட்டு அசிக்கிறது சொல்றாச்சு எங்கள் அங்கேயும் ஒன் டால்ஜிஸ் ஆவா ஓகே ஓகே ஸோ தேஜாத வேலவன் சாரீஸ் ஆத்தனை ஷாப் சொல்றாசி எடு சாரீஸ் காட்டன் சாரீஸு ஃபேன்சி காட்டன் சாரீஸ் அசிக்கிறது சொல்கிறாச்சு எல்லா வீணும் ஃபைன் ஆர்ட்ஸ் ஃபைன் பிரிண்டர்ஸ் எங்கள் சோழத்து மீனும் எங்கே புறம் ஹல்வாய் காய் முன்னதி பத்திரிக்கை அப்புறம் ஹல்வாய் மஞ்சள காத்துக்கு சேர்த்தேன் தெரிஞ்சதை எடுன்னோ தாதி அப்புறம் சாரா ஜேசி கணேசன் ஹாஸ்பிட்டல் ஜேசி கணேசன் ஹாஸ்பிட்டல் திசோ தொடர்ந்து அமிய அவத்தோட எல்லோரும் ஃபோன் சேவனி மதி ஆர்கிடெக்டு சேஷாவா ஆர்கிடெக்ட் இதில் தா அசம்பவாக நான் வராங்க ஆர்கிடெக்ட் தான் சேர்த்தேன் எங்கள் சிஏ உண்டு சொந்த ஸ்டவாஸ்

இதில் மாதிரி அவி செட்டு மெல்லாம் சேர்த்து வேட்கின்னு சொக்காயி ஜாதவின் நான் ஸ்டால் ஆஃபர் ஆஃபருக்குன்னு டென் பர்சன்ட் ஆஃபர் தயிராசி என்ன பண்ணால் வீணும் ஃபோன் பண்ணி எதாவது லேப் கோட்டு லேப் கோட் தெல்ல மாதிரி இல்லை மாதிரி கோட் டைப்பு இதில் மாதிரி க்ளைண்ட் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் யூனிஃபார்ம் ஏன் எல்லாம் கூட எனக்கு ஸ்பெஷல் இஷ்டணும் தெரிய மாதிரி பிள்ளைகள் யூனிஃபார்ம்ட்டான்னால் காம்கர் தாம யூனிஃபார்ம்லாம் அஸ்கே தோடுறான்னு கேள்வி நீ மனத்தே கொண்டுறான் அந்த துண்டு தேவாதா குத்தாவது துண்டு தெல்ல தெல்லமெல்லாம் தூவிடாங்க కాయపోయిల్ అంగడే రాసమ ఎదురు సేత స్టాలకువో ఆఫర్ మే కల్వో డెంటల్ క్లినిక్ తోల్సి తెలు దాదం వీణు దాదా కా ప్రచే తి స్టాల వీణు డిస్కస్ కల్వ్ డాక్టర్ అడీగా సే సంగతు సో ఎల్లవి కోట్ సేతమైన అన్న నగరం సేర్ కోల్చా కాంప్లెక్స్ ఉత్తా తినవి స్టాల్ తల్సి సో ఎవరి తుని డిస్కస్ కల్వైదు ఇది కాయ ప్రాబ్లమ్ సేవనే తనవి సంగు ఎవరి ట్రీట్మెంట్ పిను కానీ సంగణం సో తెల్లమైన స్టాల్ తయల్ இதே மாதிரி உண்ச மேல சாவா எடாவின் ஸ்டால் தொட்ராசி அமீ அப்ஸ்டர் அவ்ரியா ஒன் செக்ஷன் சி முட்டி உண்சா உணவு போடறீ ஆட்டோமேட்டிக்காக உச்சா டே துங்கோ திமி சாத்தோடு சார்ட்டு ஈராகி சோ அதெல்லாம் தொடி திமியாவோ பூராவே ஸ்டால்ஸ் சேத்தே ஃபுல் கேத்த இல்லை வேல் மருத்துவமனை இலவச மருத்துவ முகாம் சொல்லியா கல்ல பூரா சவா இக்க ஸ்டாலு சேத்தே சோ உண்ட அவுண்ட எக்கடை சவா இல்ல ஷாப்ஸ் பூரா சேர்த்தேன் सेड़ा भी स्टालस नवी जिकु से एनडासी तोल रहा सी सो स्ट्रीट मालन का से केवल so, जाद के इनो आओ बस प्लस कांटे तोल रहा ठीक है तो मैं रुपी बने तोल रहा थोड़ा एसवी साइज तोल रहा सी से लमारे जक्की अभी नो शॉप सभी भी नो कलरते चपट ASCII में वीडियो भेज दिया हमने ஜாதகா அந்த இடா வீதியா ஸோ எல்லா மாதிரி மேனுபேக்சர்ஸ் ஆன ಸರ್ ಜುಕು ಇಂಟ್ರೆಸ್ಟ್ ಅಭಿನ್ ಖಡರಾಸಿ ಹಾಶಿ ಎರಡಿನ ஸோ சொக்கோட் எக்ஸிபிஷன் ஜொக்கோட் சல்லேஷே எல்லாவின் கோட் சலரிய மனசியா ராஜ்பாலாம் சலரியா இந்த அவி வெள்ளிக்கிழமை திரவியா ஸோ சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அதாவது எட்டு ஒன்பது பத்து ஸோ எட்டு ஒன்பது பத்து மூணு நாளும் சி ஸோ இந்த எட்டு முஜா ஸோ இந்த ஒன்பது பத்து அங்கு தீதி சே எல்லா எக்ஸிபிஷன் அவினும் கலந்துடுவோம் உபயோகன்றாயி கொன் கோன் காய்கா பிஸ்னஸ் கரது அப்படின்னு கலந்துவாயி அஸ்கிதனும் ஆவோ அப்படின்னு மெல்ல ராசி